ஸ்ரீ குருப்பியோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. உள்ளமும் புறமும் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வெளியில் போட்டுக்கக்கூடிய விபூதியாக இருக்கட்டும், திருமண்ணாக இருக்கட்டும், வேஷ்டி, புடவை, வளையல் இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் ஆர் நம்ம பண்ணக்கூடிய சம்ஸ்காரங்கள், வெளியில் நம்ம பண்ணக்கூடிய சம்ஸ்காரங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய உணர்வுகளோடைய இன்டர் ரிலேட்டடாக இருக்குது. இதெல்லாம் வெறும் வேஷம்தான். புலித்தோல் மேலே உட்காண்டா நம்ம ஞானி ஆகிட முடியுமா? இதெல்லாம் வெறும் வேஷம்தான். நீ வேஷம்னு நினச்சா அது வேஷம்தான். ஆத்மார்த்தமாக நான் இதை வேர் பண்ணி நான் விபூதி இட்டுண்டேன்னா, குங்குமம் இட்டுண்டேன்னா எனக்கு அந்த உணர்வு வருது, என்னுடைய மதத்தினுடைய நான் க்ளோஸ் ரிலேட்டட் ஆகிடுறேன், பாண்டிங் எனக்கு வருது அப்படின்னு சொல்கிற போச்சே நம்மளுடைய ஜீவனை பரிசுத்தம் பண்ணிக்கிறோம். அதுக்காகத்தான் இந்த சம்ஸ்காரங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறா பெரியவா. இந்த இடத்துல சொல்கிறா, நான் தன்னை சொல்லிக்கிறா, நான் இந்த மாதிரிலாம் வெளியில் விபூதி போட்டுக்கிறேன், சம்ஸ்காரங்கள்லாம் பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய மடத்துக்கு நீங்கள்லாம் வந்து பணத்தை கொடுப்பேள் அப்படிங்கிறதுக்காகவா? நான் பண்ணி காமிச்சாதான் நீங்களும் அதை பண்ணுவேன். ஆர் பணம் வேணுங்கிறதுக்காக பண்ணலை, உங்களுக்கு இந்த சேலரி இருக்குது, ஏர்ன் பண்ண முடியும், ஜீவாதாரத்துக்கு உங்கள்கிட்ட ஒரு வெளி ஆதாரம் இருக்குது. அப்போது நம்மளுடைய ஒரு மத சார்ந்த சின்னங்களை போட்டுட்டு போகிறதுல வேறு பண்ணிக்கிறதுல என்ன தப்பு இருக்க போகிறது? அது வந்து நம்மளுடைய உள் மனசை புகுந்து நம்மளுடைய ஆத்ம சுத்தி செய்யறது. ஸோ புறத்தில் நாம் செய்யறது உள்ளத்துக்கு உதவுறது அப்படிங்கிறா. அதனால் தன்னை சொல்லிக்கிறா, என்னை விட சிரேஷ்டமான முழுக்க முழுக்க ஆத்மார்த்தமாக நீங்கள்லாம் இந்த சம்ஸ்காரங்களையும் இந்த சின்னங்களையும் வேர் பண்ணுற போச்சே உள்ள சுத்தம் பரிசுத்தம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பரம சத்தியமான ஒன்று ஞாபகத்துக்கு வச்சுக்கணுன்னா இந்த ஆத்மார்த்தமான இந்த சின்னங்களை வேர் பண்ணுற போச்சே கெட்ட வழியில் போகாமல் நம்மளை பாதுகாக்கிறது, பாவங்கள் பண்ணாமல் நம்மளை தடுக்கிறது. அப்போ இந்த ஜென்மத்தில் புண்ணியம் தேடிக்கோப்பான்னு கொடுத்துருக்கிற இந்த ஜென்மத்தில் பாவ மூட்டையை மேலும் மேலும் சுமத்தாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்னங்கள் இருக்கிற போச்சே நம்மளுக்கு வந்து Contd உள் உணர்வுனால ஏற்படக்கூடிய காண்டாக்ட் கிடைச்சு சித்த சுத்தி அடையிறது. இந்த தெளிவினுடைய பயனால் நம்ம பரமாத்மாவை ஈஸியாக நம்மளால் அடைய முடியும். நம்மளோட அல்டிமேட் கோல் அதுதானே, மோட்சம் கிடைக்கணுங்கிறதுக்கு தானே. அதனுடைய ஈஸி வழியாக சொல்லக்கூடியது இந்த விபூதி இட்டுக்கிறது, வளையல் வேர் பண்ணிக்கிறது, பொட்டு இட்டுக்கிறதுன்னு நம்ம மதத்திலையும் சம்ஸ்காரங்கள்லையும் ஆச்சாரங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கிறதுல ஃபாலோ பண்ணுற போச்சு. அதுவும் எப்படி பண்ணணும், நான் பண்ணிக்கிறேனே வேஷம் போட்டுக்கிறேனேன்னு பண்ணாமல் ஆத்மார்த்தமாக பண்ணுற போச்சு. That is an simple way to attain the God அப்படிங்கிறத ரொம்ப அழகாக பெரியவா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.